Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நான் வந்து ஆடி பெருக்கில் நான் வந்து கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பார்க்குற வியூவர்ஸ் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கோல்டு காயின்ஸை வந்து சேவ் பண்ணிகிட்டே இருக்கீங்க இல்லையா, அந்த காயினை வச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கள், எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோவில். நான் வந்து கோல்டு காயின்ஸ் வந்து எதற்காக சேமிக்கிறேன், அதில் என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது, அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆடி 18 நான் வாங்கின தங்கம் இதுதான். இது பார்த்தீங்க அப்படின்னா ஜிஆர்டியில் தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து 8 கிராம் தெரியும்னு நினைக்கிறேன். 8 கிராம்னா நம்மளுக்கு வந்து ஒரு பவுன் இல்லைங்களா அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 4 4 கிராம் 2 வந்து வாங்கியிருக்கோம். இது ஒரு பவுன். இதுதான் நான் வந்து ஆடி 18 அன்னைக்கு வாங்கின கோல்டு காயின். நிறைய பேர் வந்து கோல்டு காயின் ஏன் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக நான் அப்பப்போ நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் மாதம் மாதம் ஒரு டார்கெட் வச்சு கோல்டு காயின் வந்து சேவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். இது வந்து நான் வாங்கினது. இந்த காயின்ஸ் எல்லாம் ஏன் வாங்குறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். நம்ம வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல்டு காயின்ஸாக தான் நாங்கள் வந்து ஜுவல்லாக வைக்க மாட்டோம். கோல்டு காயினாக வந்து கிஃப்ட் பண்ணிடுவோம். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்க்காக இது வந்து நாங்கள் வாங்குகிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு நம்மளுக்கு ஜுவல்லரி தேவைப்படலை, அல்லது பெரிய நகையாக நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோன்னா, ஒரு 5 பவுன் வாங்கணும்னு நினைக்கிறோன்னா 5 பவுனை ஒரு வருஷத்தில் நம்மளால் வாங்க முடியுமா, நகை சீட்டு போட்டு வாங்க முடியுமானா நிறைய அமௌண்ட் தேவைப்படும். அப்போ பெரிய நகைகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம இந்த மாதிரி காயின்ஸை வாங்கி வச்சுட்டு நம்ம எப்போ நம்மளுக்கு தேவைப்படுதோ அப்போ வந்து பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஒரு 5 பவுனில் செய்யணும்னு நினைக்கிறோன்னா 5 பவுன் வரைக்கும் காயினை சேவ் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே கொடுத்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம நகையாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த நகைகள் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 பவுன் சேர்ந்துருச்சு. இந்த 5 பவுனை வச்சு நான் வந்து ப்ரீ புக்கிங் டெபாசிட் ஸ்கீமில் வந்து பண்ணலான்னு இருக்கேன். எங்கே பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான டெபாசிட் ஸ்கீம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 3 கடையில் இருக்குது. இந்த 3 கடையில் நான் எந்த கடையில் வந்து பண்ண போகிறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் அந்த கடையில் ஏன் வந்து நான் டெபாசிட் பண்ணுறேங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து எங்கே பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற தகவலையுமே கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 கடைகளில் இருக்கக்கூடிய டெபாசிட் ஸ்கீம் வந்து எப்படி வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும், ஃபைனலாக இதில் வந்து நான் எந்த கடையில் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரி, கோல்டு ஒன், அதாவது ஜிஆர்டி ஜுவல்லரி, தங்கமயில் ஜுவல்லரி, இந்த 3 கடைகள்லையுமே இந்த டெபாசிட் ப்ரீ புக்கிங் ஸ்கீம் வந்து போயிட்டுருக்கு. ஒவ்வொன்றிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. அதனால் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு எதில் ஃபேவரபுளாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதில் நான் பண்ணலாம். இதில் நான் எதில் பண்ண போகிறேங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லலிதா ஜுவல்லரி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ரீ புக்கிங் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய நகைகள், கோல்டு காயின்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு டேட்டில் வந்து நம்ம டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் கூட இந்த கடையில் வந்து நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். பணமாகவும் டெபாசிட் பண்ணலாம், ஓல்டு நகையாகவும் டெபாசிட் பண்ணலாம், காயினாகவும் டெபாசிட் பண்ணிக்க முடியும். ஆனால் 10,000 ரூபாய்க்கு மேலே இருக்கணும் அதனுடைய மதிப்பு.
இதை வந்து டெபாசிட் பண்ணணும்னா ஒரு 11 மாதங்கள் கழித்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒரு 20 கிராம் நம்ம டெபாசிட் பண்ணியிருக்கோம்னா 11 மாதங்கள் கழித்து 20 கிராமுக்கான நகையை வந்து நம்ம வந்து 100% வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்க முடியும். இதுதான் இந்த கடையில் இருக்கக்கூடிய ஆப்ஷன். இதில் இல்லாமல் கூடுதலாக இந்த கடையில் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா, ஒரு 5 மாதத்துக்கு அப்புறமே நம்ம எடுத்துக்க முடியும். 5 மாதம், 6 மாதம், 7 மாதம், 8 மாதம், 9 மாதம், 10 மாதம், 11 மாதம் அப்படின்னு அவங்க வந்து கொடுக்குறாங்க. 5 மாதம் கழித்து உங்களுக்கு ஒரு நகை தேவைப்படுது, புது நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கடையில் கொண்டு போய் நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டீங்கன்னா 5 மாதம் கழிச்சு அல்லது 6 மாதம் கழிச்சு நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது நீங்கள் எத்தனை மாதங்கள் கழித்து வந்து எடுக்கிறீங்களோ அத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ தருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணி 6 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா 6% வரைக்கும் இருக்கக்கூடிய நகைகளை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸான ஒரு பெனிஃபிட்டு. அதனால் கண்டிப்பாக வந்து கல்யாணத்துக்காக நகை சேர்க்கணும், நகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பழைய நகையோ இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தையோ கொண்டு போய் கிராமாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற தங்கத்தை செய்கூலி சேதாரம் இல்லாமல் அந்த செலவை குறைச்சிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதில் வாங்கிக்க முடியும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நோ வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அப் டு 18% வரைக்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து 18% வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நகையை வந்து நம்ம வாங்கிக்க முடியும். இதில் என்ன டேர்ம்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து 50,000 ரூபாய்க்கு மேலே இருக்கணும். இங்கே மென்ஷன் ஆகிருக்கு பாருங்கள், 50,000 ரூபாய்க்கு மேலே இருக்கணும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பணமாகவும் டெபாசிட் பண்ணலாம், ஓல்டு நகையாகவும் பண்ணலாம், கோல்டு காயினும் பண்ணலாம். ஆனால் இதில் இன்னொரு அடிஷ்னலான விஷயம் என்ன அப்படின்னா 18% வரைக்கும் தான் நீங்கள் இருக்கக்கூடிய நகைகளை வந்து என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்க முடியும். ஆனால் அந்த கடையில் கேட்கும்போது இன்னொரு அடிஷ்னல் தகவலும் அவங்க சொன்னாங்க. அதை வந்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 20 கிராமில் இருக்கக்கூடிய நகையை வந்து நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து கிராமாக வந்து என்ன பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா டெபாசிட் பண்ண மாட்டாங்களாம். இப்போ 20 கிராமுக்கும் நம்மளுக்கு வந்து 2 லட்ச ரூபாய் ஆகுது அப்படின்னா 2 லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லி அமௌண்ட்டாக மட்டும்தான் அவங்க வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, டெபாசிட் பண்ணிக்கிறாங்க. 11 மாதங்கள் கழித்து நீங்கள் வாங்கும்போது அந்த 2 லட்ச ரூபாய்க்கு எத்தனை கிராம் கிடைக்குமோ அத்தனை கிராம் தான் வாங்கிக்க முடியும். அப்போது இந்த 20 கிராம் என்ன ஆகுது அப்படின்னா 18 கிராமாக குறையலாம், 17 கிராமாவும் குறையலாம். அப்போ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கிராமாக வந்து கன்வெர்ட் பண்ணுறது கிடையாது, அமௌண்ட்டாக மட்டும் தான் கன்வெர்ட் பண்ணுறாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட்டு லலிதா ஜுவல்லரிக்கும் இங்கேயும் இருக்கக்கூடியது. அதே மாதிரி 18% மட்டும்தான் இவங்க வந்து வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க, இவங்க 100% கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயில் ஜுவல்லரி. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டெபாசிட்டில் வந்து பழசுக்கு புதுசு அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா 8 கிராம், அதாவது ஒரு பவுனு ஒரு பவுனுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் அவங்கக்கிட்ட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பழசுக்கு புதுசு ஆஃபரில் வந்து நம்ம சேவ் பண்ணிக்க முடியும். 11 மாதங்கள் கழித்து மட்டும்தான் இங்கே வந்து வாங்கிக்க முடியும். அதே மாதிரி 11 மாதம் கழித்து பண்ணும் பொழுது நம்ம வந்து சேதாரம் வந்து பர்சன்டேஜ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து 75% வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தள்ளுபடியோட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்க முடியும். எல்லா நகைகளும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேயும் கிராமாக தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ 60 கிராம் டெபாசிட் பண்ணியிருக்கீங்கன்னா 11 மாதம் கழித்து நம்ம 60 கிராமுக்கான ஜுவல்லரியை என்ன பண்ணிக்கலாம்னா இந்த மாதிரி 75% வேஸ்டேஜில் தள்ளுபடியோடு வாங்கிக்க முடியும். அப்போது இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 3 கடைகளையும் நம்ம கம்பேர் பண்ணும்பொழுது இங்கேயும் கிராமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க, இங்கேயும் கிராமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஜிஆர்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்லரியாக தான் கன்வெர்ட் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இதில் நான் சொல்லணும் அப்படின்னா இந்த 3 கடைகளில் எனக்கு எது பெட்டராக தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் 100% வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதுனால இது பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இங்கே வந்து 75% வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க, இங்கே வந்து 18% வரைக்கும் தான் கொடுக்குறாங்க. இது ரெண்டுலேயும் மோரார்லெஸ் வந்து கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கிற மாதிரியும், இதில் வந்து என்ன ஒரு ஷார்ட்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கிராமாக கன்வெர்ட் பண்ணாததுனால நம்மளுக்கு வந்து இப்போ 50 கிராம் வந்து டெபாசிட் பண்ணுறோன்னா நம்ம வந்து 11 மாதம் கழித்து வாங்கும் பொழுது அது 58 50 கிராமுங்கிறது 47 கிராமாவோ 48 கிராமாவோ குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த கன்ஃபியூஷன்ஸ் எனக்குமே இருக்குது. பார்க்குற வியூவர்ஸ் வந்து இந்த கடைகளில் எந்த கடை வந்து நம்மளுக்கு ஃபேவரபுளாக இருக்கும், எதில் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதில் நான் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். எனக்கும் இந்த குழப்பங்கள் இருக்குது. அதாவது 3 கடையிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால இதில் எது பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து வியூவர்ஸ் நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு நான் வந்து ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். கண்டிப்பாக பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சஜஷனை எனக்கு வந்து கைட் பண்ணுங்கள். அதை வச்சு நான் வந்து டெபாசிட் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இதுதான் வந்து ப்ரீ புக்கிங்க்கான ஸ்கீமு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த 3 கடைகளில் இருந்து இதை வச்சு இதில் இருக்கிற விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த கோல்டு காயின்ஸ் எல்லாம் நகையாக மாற்றலான் இருக்கேன். இன்னும் மாத்திர எங்கே மாற்ற போகிறேன் அப்படிங்கிறத நான் டிசைட் பண்ணலை. டிசைட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக எங்கே பண்ணேன், எவ்வளோ பண்ணேன் அப்படிங்கிறத அந்த தகவலை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.